Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் 12 வருட காலமாக படுக்கையில் விழுந்து கிடந்தான். அவனால் எந்த ஒரு காரியத்தையும் சுயமாய் செய்ய முடியாத நிலைக்கு அவன் தள்ளப்பட்டிருந்தான். 12 வருடமும் அவனை அவனுடைய வீட்டார் கவனித்து கொண்டு வந்தார்கள். எந்த ஒரு காரியமானாலும் யாருடைய உதவியும் இல்லாமல் செய்ய முடியாத ஒரு பரிதாபமான நிலை அவருக்கு காணப்பட்டது. 4 பேர் அவன் மேல இரக்கம் கொண்டு இயேசுவை குறித்து கேள்விப்பட்டதினாலே அவன் கிடந்த படுக்கையோடு கூட அவனை தூக்கி சுமந்து இயேசுவிடத்திலே கொண்டு வந்தார்கள். அங்கே இயேசு ஒரு வீட்டிலிருந்து ஜனங்களோடு போதித்துக் கொண்டிருந்தார். திரளான ஜனங்கள் அந்த வீட்டை நிரப்பியிருந்தபடியினாலே இயேசுவுக்கு முன்பாக அந்த 12 வருட படுக்கை நோயாளியை கொண்டு போய் வைக்க முடியாத ஒரு நிலை. ஆகவே அவங்க கொஞ்சமும் யோசிக்காம இயேசு இருந்த அந்த வீட்டின் மேல் ஏறி அந்த மனிதன் கட்டிலோடு கீழே இறக்கத்தக்கதாய் திறப்புண்டாக்கி இயேசுவுக்கு முன்பாக அந்த மனுஷனை கட்டிலோடு கூட இறக்கினார்கள். பிரியமானவர்களே, கொண்டு வந்த 4 பேருடைய விசுவாசத்தையும் கண்டு ஆண்டவர் ஆச்சரியப்பட்டார். காரணம், இதற்கு முன்பானாலும் இதற்கு பின்பானாலும் படுக்கையோடு கூட நோயாளிகளை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் இயேசுவுக்கு முன்பாய் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தபோது யாரும் இப்படி ஒரு முயற்சியை எடுத்ததில்லை. அதாவது, என்னுடைய விசுவாசம் தேவனை குறித்து எந்த அளவுக்கு காணப்படுகிறதோ, அது நான் தேவனை எந்த அளவுக்கு உண்மையாய் விசுவாசிக்கிறேனோ அதுதான் என்னுடைய கிரிகையில வெளிப்பட வேண்டும்.
அப்படி கிரிகையில என்னுடைய விசுவாசத்தை நான் வெளிப்படுத்தும் போது என்னுடைய கிரியைகளை, நடவடிக்கைகளை கண்டு ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறார். யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது, கிரிகை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். கிரிகையோடு கூடிய விசுவாசத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் கிரிகையோடு, அதாவது நம்முடைய செயல்களிலேயும் ஆண்டவரை செயல்களோடு கூட, அதாவது விசுவாசித்து நாம் நடந்து கொள்ளும் போது, அது செயல்களிலே வெளிப்படும் போது தேவன் அற்புதங்களை உடனுக்குடன் வெளிப்படுத்துகிறார். அப்படித்தான் ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தான். 100 வயதுல கொடுத்த குழந்தைய இப்போ கேட்கிறாரா அப்படின்னா கொடுத்துருவோம், ஆண்டவர் அதற்கு பதிலாய் நிச்சயமாய் எனக்கு பிள்ளைகளை தருவார் என்று அவர் விசுவாசித்தார். ஆகவே தன்னுடைய பிள்ளையை பலி கேட்ட போது அவர் தயங்காம குழந்தையை கொண்டு 3 நாள் நடந்து ஆண்டவர் காண்பித்த மலையில பலிபீடம் கட்டி பலிபீடத்தின் மீது தன்னுடைய பிள்ளையை கிடத்தினார். கையிலிருந்த ஆயுதத்தால் அந்த குழந்தையை ஆண்டவருக்கு பலி செலுத்த கரங்களை நீட்டின போது ஆண்டவர் சொன்னார், நீ இந்த குழந்தையை காட்டிலும் என்னை அதிகமாய் விசுவாசிக்கிறாய், அன்பு செய்கிறாய் என்பதை உன்னுடைய செயல்களிலே நான் கண்டேன். அதாவது கிரிகை, அதுதான் கிரிகை, கிரிகையிலே கண்டேன் என்று சொல்லிதான் அந்த குழந்தையை ஆண்டவர் தப்புவித்து அந்த குழந்தைக்கு பதிலாக ஒரு ஆட்டை ஆண்டவர் அவருக்கு பலி செலுத்த கொடுத்தார். 4 பேரும் இயேசுவுக்கு முன்பாக அந்த மனுஷனை இறக்கின போது அந்த மனுஷனும் தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தை பெற்றுக் கொள்கிறான். அதாவது உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லி. 4 பேர் விசுவாசத்தோடு இயேசுவிடத்தில் அந்த மனுஷனை கொண்டு வந்தாலும் அந்த மனுஷனும் தன்னுடைய இருதயத்தை உடைத்து தேவ சமூகத்திலே அவன் அழுதிருக்கிறான். அதை தேவன் கண்டு அந்த மனுஷனுக்கும் ஆண்டவர் இரக்கம் பாராட்டி, ஒன்றாவது பாவத்திலிருந்து விடுதலையும், இரண்டாவது சரீரத்திலிருந்த வியாதியிலிருந்து ஒரு மெய்யான விடுதலையையும் கர்த்தர் கட்டளையிட்டார். இன்றைக்கு நான் வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா 5ஆம் அதிகாரம் 26வது இறை வார்த்தை. இதை கண்ட யாவரும் மை மறந்தவராய் கடவுளை போற்றி புகழ்ந்தனர். அவர்கள் அச்சம் நிறைந்தவராய், இன்று புதுமையானவற்றை கண்டோம் என்று பேசிக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, 12 வருடம் படுக்கையில கிடந்த ஒரு மனுஷன் எழும்பி நடக்க தொடங்கின போது அங்கே இருந்த கூட்டத்தார் அனைவரும் ஆச்சரியப்பட்டார்களாம். பல மாதங்களாய், பல வாரங்களாய், பல நாட்களாய், பல வருஷங்களா சில காரியங்கள் நடைபெறாததினாலே அல்லது எதிர்பார்க்கிறது போல நடக்காததினாலே நாம் சில வேளைகளில் சோர்ந்து போய் காணப்படலாம். சோர்ந்து போய் காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நான் சொல்லுகிற நற்செய்தி, நம்முடைய தேவன் எல்லா தேவர்களை காட்டிலும் பெரியவராய் இருக்கிறார். அவரை முழு இருதயத்தோடு விசுவாசித்துதான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த தேவனை விசுவாசியுங்கள். இன்றைக்கு மற்றுள்ளவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மாபெரும் அதிசயத்தையும் அற்புதத்தை கர்த்தர் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். ஒப்பு கொடுப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அதிசயமாய் நடத்துவீராக. அதிசயமான காரியங்களை காணும்படி நடத்துவீராக. கர்த்தர் எனக்கு ஒரு அதிசயம் செய்தார் என்று இன்றைக்கு சாட்சி சொல்லத்தக்கதாய் கர்த்தர் இவர்களை நடத்தும். சரீர பலவீனங்களையும் மன குழப்பங்களையும் மாற்றுவீராக. தேவையானவற்றை சந்திப்பீராக. எந்த காரியத்தில் இன்றைக்கு கதிகலங்கி நிற்கிறார்களோ அதில் ஒரு அதிசயம் விளங்க பண்ணி இவங்க கண்ணீரை புலம்பலை ஆனந்த களி நடனமாய் மாற்றுவீராக. நீர் அப்படி செய்கிற தயவை நினைத்து நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.